Welcome to Sri Ambika Cars. நம்மகிட்ட இன்னைக்கு மூணு வண்டி வந்துருக்குதுங்க. லோ பட்ஜெட்லேருந்து மிடில் பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும். அதாவது வந்து ஒரு சிலர் கமெண்ட் சொல்கிறீங்க, ஹை பட்ஜெட் வண்டி போட்டுருக்கீங்க, லோ பட்ஜெட். நான் லோ பட்ஜெட்னு மென்ஷன் பண்ணால் லோ பட்ஜெட்னு மென்ஷன் பண்ணுவாங்க, ஹை பட்ஜெட்னா ஹை பட்ஜெட்னு மென்ஷன் பண்ணுவேன். ஒரே மாதிரி லோ பட்ஜெட்டே நம்மளாலும் தர முடியாது. ஹை பட்ஜெட்லேருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. அறுபதாயிரத்துலேருந்து எட்டு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. ஒன்றரை லட்ச ரூபாயிலையும் வண்டி இருக்குது, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துலையும் வண்டி இருக்குது. அதால் லோ பட்ஜெட்ன்றது ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே வந்தால் லோ பட்ஜெட் தான். அதால் ஹை பட்ஜெட் போச்சுன்னா அது லோ பட்ஜெட் வண்டின்னு சொல்ல மாட்டேன், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்னு தான் சொல்லுவேன். சரி, ஓகே, இந்த வண்டி டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினே வந்து அடுத்தடுத்த வீடியோ புதுசாக போகிற வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனல் நல்லா ஆதரவு தரத்தால அடுத்தடுத்த வண்டி அப்பப்போ சேல் ஆகிட்டே இருக்குதுங்க உங்கள் ஆதரவால். முன்னாடி கூட ஒரு Vista ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்தேன். நேற்றுமே நண்டி நிறைய வண்டி என்கொயரி வந்தது. மழை காரணமால எல்லாம் நாளைக்கு வரத்தான் இருக்காங்க. வண்டிங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குதுங்க. எல்லா வண்டியும் வீடியோ போட முடியல. இந்த மூணு வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இது ரெண்டாயிரத்தி அஞ்சு Hyundai Getz, F C இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்ல இருக்குதுங்க. வண்டி top end model, A C, power steering, power window, back wiper, central lock எல்லாம் வந்துருங்க. ஓட்டி பழகத்துக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த வண்டி பண்ணி தரலாங்க. இந்த ரே இந்த வண்டி ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிற பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே வீடியோ காமிக்கிற பாருங்க. வண்டி இன்ஜின் ரூம் பாருங்க, சுத்தமாக இருக்கும், டிங்கர் வேலை கிடையாது. ஓட்ட பழகிறவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க அந்த வண்டி. சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர்லேயே இருக்குது பாருங்க. நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். பாருங்க, ரிவர்ஸ்ல ஸ்பீக்கரோட இருக்கு பாருங்க, ஓவல் ஸ்பீக்கரோட. பேக் வைஃபரு. வண்டி நம்பரும் பாருங்க, fancy number double zero three six. Dent scratches இருக்குங்க. பட்ஜெட் லோ பட்ஜெட்டு, பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வண்டி தான். ஆனால் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த வண்டி ரேட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓட்ட பழக்கத்தில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓட்டிட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கம்மியாக வித்துட்டு போயிடலாங்க. ஏன்னா எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி எண்பத்தி அஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. நேராக வந்தீங்கன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக பண்ணி தருவேன். எண்பத்தஞ்சாயிரம்னா அந்த எண்பத்தஞ்சாயிரத்துலேயே ஃபிக்ஸடாக நிற்க முடியாது. நேராக வாங்க, வண்டி பாருங்கள், இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ பண்ணி தருவாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு Getz, Hyundai Getz top end model வண்டி நல்லா இருக்கும். எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. அடுத்து பாருங்க, Vista கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்து குவாட்ராஜெட் Vista வந்துக்குது பாருங்க. டாப் அண்ட் மாடலு, மூணு ஓனருங்க. வண்டி நல்லா பக்கவான கண்டிஷனில் இருக்குங்க. A C, power steering, power window, back wiper, central lock வந்துடும். ஏசி மட்டும் கேஸ் டாப்அப் பண்ணணும். ஏசி கேஸ் டாப்அப் பண்ணிக்கணும். அதே மாதிரி செட்டு ஒன்று போடணும் வண்டியில். நீங்கள் அந்த ரேட்டு சொன்னீங்கன்னா கஸ்டமரே செட்டு ஒன்று இருக்குன்றாரு, அவரே மாட்டி கொடுத்துருவாரு. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக கோட் பண்ணதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் இன்ஜின் உங்கள் வீடியோ காமிக்கிற பாருங்க. வண்டி நல்லா பக்கவான கண்டிஷனில் இருக்கும். வாங்க, வண்டி இன்ஜின் நைஸ் பாருங்க. ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்மோக்கோ ஆயிலோ எதுவுமே கிடையாது. வண்டி பார்த்துங்க. செட்டு கிடையாதுங்க. கஸ்டமர் இருக்கு போட்டு கொடுக்குறேன்னு இருக்காரு. அது கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கலாம். கொடுத்தா உண்டு, கொடுக்கலன்னா செட்டு இல்லை. செட்டு வேணாலும் கம்மி ரேட்டில் வாங்கி கொடுத்துடலாம். சர்வீஸுக்கு செட்டு கொடுத்து ரிட்டர்ன் ஆகலை. வண்டி நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன குறைகள் தான் தவிர பெரிய செலவு வைக்கிற அளவுக்கு குறை கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து குவாட்ராஜெட் மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்மள எடுத்து கொடுத்தாலும் எடுத்துலாம். ஏன்னா local D O Arani R T office தான் வருது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாத இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பண்ணி தராங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா மிஞ்சி போனால் இன்சூரன்ஸ் எஃப்சி ஆறாயிரம், ஒரு மொத்தத்தில் ஒரு பன்னெண்டாயிரம் இருந்தால் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துடலாம். ஏன்னா பத்து மாடலு லேட்டஸ்ட் வண்டி தான், குவாட்ராஜெட் இன்ஜின். மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரேன் பெஸ்ட்டாக. ஏன்னா சொல்கிற ரேட்டே பண்ண போகிறதில்ல. நேராக வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவோம், பெஸ்ட்டாக பண்ணி தர வாங்க.
அடுத்தது ஹை பட்ஜெட் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Swift Dzire C N G and பெட்ரோலுங்க. அப்ரூவலோட இருக்குது. சிஎன்ஜி அண்ட் பெட்ரோல் அப்ரூவலோட இருக்குது. வண்டி நல்ல பக்கவான கண்டிஷனில் இருக்குங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் தான் வண்டி ஓடிடுது. கிளச் பிளேட்லேருந்து எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே இப்போ தான் மாற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விஎக்ஸ்ஐ பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான் இருக்குது. ஓனர்ஷிப்லாம் மாறவே இல்லை. சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி லோனே இப்போ தான் க்ளோஸ் பண்ணாங்க. லோன் க்ளோஸ் பண்ண லெட்டர் கூட கையில் இருக்குது. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோ சொல்றது முடியும். இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ ஃபுல்லாக ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் ரூம், இன்ஜின் பேக்கில் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. வண்டி இன்ஜின் ரன்னிங்கில் இருக்குங்க. இன்ஜின் ரூம் பாருங்க. அந்த புது இன்ஜினோட இது குவாலிட்டி மாறவே இல்லை பாருங்க. சிஎன்ஜி போட்டிருக்காங்க. சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அப்ரூவல் பக்காவாக ஆர்சி புக்கில் பண்ணியிருக்காங்க. சிஎன்ஜியோட கிட்டு தான் அதெல்லாம். இந்த வண்டி ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. வண்டி இன்ஜின் ஆகிறதே தெரியல, ஸ்டிக்கில் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் அவ்வளோ தூரம் நீங்கள் வர இங்கே நம்பி அதால் இன்ஜின் ரூம் எல்லாமே கிளியராக காமிச்சிருந்தா வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்குங்க. டயர் பாயிண்ட் பாருங்க. டயர்லாம் நல்லாவே இருக்கும். பட்டன் ஃபுல்லாக இருக்கும். அடிபாடு இல்லாத வண்டி. ஸ்டேரிங் கண்ட்ரோல், கிலோமீட்டர் பார்த்துங்க, அறுபத்தி நாலாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நீங்கள் கம்பெனி ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம் வண்டியை. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது இந்த வண்டிக்கு. ரேர் ஏசி வந்துருங்க. T N twenty one Kanchipuram registration அது. இடம் சின்ன டென்ட் இருக்குங்க.
வாங்க, அந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Swift Dzire petrol and C N G single owner. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் பாருங்க. கஸ்டமர் வந்து ஏழரை ஏழரை லட்சத்துக்கு விற்று விடனாரு. அவ்வளோலாம் விற்காதுங்க, போகாதுங்க. ஏன்னா வண்டி புது வண்டியே ஒம்பது சில்லறை தான் ஆகுது. இன்னைக்கு மார்க்கெட்டு பத்தே காலம் வருது வண்டி. ஏன்னா சிஎன்ஜி போட்டிருக்காரு. சிஎன்ஜிக்கு இப்போ தான் போட்டு ஒரு ஒரு இருபது நாள் தான் ஆகுது. கிளச் பிளேட் மாற்றிக்கிறார். வண்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளில் ஒரு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணிருக்காரு. கம்பல் ஓட்டு தான் பண்ணிருக்காரு. இந்த வண்டி பெஸ்ட்டான ஆஃபர் எவ்வளோ தான், ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணி தரேங்க. நேராக வாங்க, அதுவும் சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரேன். லோன் ஆப்ஷன்னா ஆறு ஐம்பது வரைக்கும் இந்த வண்டி லோன் பண்ணி தரலாம். ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இது பண்ணால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்க. வேற என்ன டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன வண்டி தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் வசதியாக இருக்குது. உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நம்மகிட்ட வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வாங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் இந்த மூணு வண்டி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த மூணு வண்டி தவிர்த்து இல்லாமல் நிறைய வண்டி இருக்குது. வாங்க, நிறைய வண்டி நல்லா பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.